நான் இதுல இதெல்லாம் பண்ணி நீங்க ஒண்ணு இது பண்ணுங்க.
அழகிய சோலைவனம், தேன்பட்டிகள்,
எங்க கிளினிக் எல்லாம் வரட்டு, நாங்க சொல்லிதெல்லாம்.
தேன்பட்டி இருக்கு. இங்கே ஒரு கால்வாய் உள்ளது. கால்வாய் பாழடைந்துள்ளது, தண்ணீர் இல்லை. பார்ப்போம். இந்த ஊருக்கு பேர் என்னன்னு ஆங்கிலத்தில் போட்டு வச்சிருக்குது, ஏன்னா ஆங்கிலம் தெரியாது.
சாரூர் சாரூர்.
இந்த ஊர் சாரூரா?
ஆமா.
பார்த்தீங்களா? எனக்கு வெளியூர் கேட்டீங்களா?
ஆ
இந்த போர்டை பார்த்து கண்டுபிடிச்சான்னா தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல தமிழ் இல்லை. ஆ, தமிழ் இல்லை.
ஆ நாங்க சொல்லிடுவோம்.
அதான் உங்களை காட்டலாமா? டிவி இதில் காட்டலாமா?
ம் ஐயா என்ன இருக்கு அலங்கோல மாட்டா என்ன காட்டண்டா.
வீடியோவில் காட்டலாமா உங்களை? ஆ சரி, அப்போ உங்களை காட்டண்டாம். சரி, அப்போ நம்ம கடை முதலாளிகிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ முதலாளி வணக்கம். முதலாளி,
வணக்கம் வணக்கம்
ஆ
இந்த
வணக்கம் சார்.
அவரை விட்டு கொடுங்க,
ஆ
இந்த ஊருக்கு பேர் என்ன முதலாளி?
இந்த ஊருக்கு பேர் சாரூர்.
கை கட்டாதீங்க,
சா சாரூர். ஆ ஐயோ, கை கை
ஆ
அவரு கட்டுங்க.
கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த ஊருக்கு பேர் சாரூர் இல்லையா?
ஆமா.
இந்த கால்வாயில் தண்ணி வர வராத எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமாம். இது வருஷம்
வருஷ கணக்கா வருஷ வரல.
தண்ணி வரல.
அது
ஆ,
ஒரு
மட்டும் இல்லை,
அது தண்ணி வராத காரணம் என்ன?
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
ஒரு ஒரு பஸ் வந்து கொண்டு இருந்து
அது வரலையா?
அதான்
அதுவும் வர விடல. ஆ
ஐயோ, யார் வர விடாதாரு? நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், காட்டலாமா உங்களை?
காட்டுங்க, தாராளம் காட்டுங்க, பிரச்சனையே இல்லை.
காட்டலாம் இல்லையா?
ஆமா, பஸ் வரல.
சரி, பஸ் வரலையா? இல்லை, நம்ம அரசாங்கம் வந்து மகளிருக்கெல்லாம் இலவச பஸ் எல்லா இடத்துலையும் விட்டுரு, உங்களுக்கு ஊருக்கு இல்லையா?
திருவட்டாறு அந்த வழி இப்படி இங்க வந்து இல்லை.
எங்களும் எங்கே பஸ்ஸே இல்லை.
முன்னால் வந்துட்டு இருந்தா?
எங்க
ஆமா, இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் கொண்டு
இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு வரல?
நாலஞ்சு நாலஞ்சு வருஷம் இல்லை, எட்டு எட்டு ஒன்பது வருஷத்துக்கிட்ட ஆச்சு.
இல்லை இல்லை.
ஆ,
ஆ ஆ கம்மியாச்சு.
எட்டு வருஷத்துக்கிட்ட ஆச்சு. நான் இதில் வந்த பிறகு வரல சித்தி.
பஸ் வரலையா?
வரலையா?
ஆ ஆ
ஆ
சரி, வராத போகிற நீங்கள் மனு என்ன கொடுத்தீங்களா?
அதுக்கு முன்னதான் வந்துட்டு இருந்தேன். மனு
மனு மனு என்ன கொடுத்தாலும் இவனுவா செலவுனுவா கவர்மெண்ட்டுக்கு மந்திரியை பிடிச்சி வச்சு கொண்டு இருக்குன்னு இது என் விஷயம்.
ஆ அப்படியா?
அவங்க அவங்க பக்கம் நிற்பாங்க.
நம்ம வந்து மந்திரிமாருக்கு அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் ஆயிரம் வேலை இருக்கும். நம்ம அழுக பிள்ளை தான் பால், கேட்டீங்களா?
இந்த ரோடு இங்கே இருந்து திருவட்டாருக்கு போகிற ரோடு நான் சொல்லிங்க.
நம்ம நம்ம ஆ ம் நம்ம எதுவும் அவங்களுக்கு அறிவிப்பு கொண்டு போகாத குற்றம் சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது.
திருவ இங்கே இந்த சாரூர்லேருந்து சரி திரு இந்த சாரூர்லேருந்து திருவட்டாறு வரை போகிற ரோடு பஸ் வந்துட்டு இருந்தது.
ம் ம் ஆ
அந்த வண்டி இங்கே எங்கே போகும்? எங்கே போகும்?
இங்கே கொலசேரம் கொலசே கொலசேரம் கொலசேரம்
அந்த மணலோடையா குலசேகரம் போய் அங்கே எங்கே மலை மலை சைடுக்கு போவோம்.
ம்
இப்போ இந்த ரோடு நமக்கு கூட நடந்து போக முடியாது, விழுந்துடுவான்.
ம் ரோடு மோசமா?
ரோடு அப்படி ஆக்கிக்கிட்டு இருக்குன்னா எத்தனையோ அந்த அட்டம் ஒரு மும்பை இருக்கேன், இந்த அட்டம் ஒரு மும்பை இருக்கேன்.
ரோடு ரொம்ப
ஆ இல்லை, மும்பர் இல்லாமல் நம்ம குடும்பக்காரர் தானே, அந்த ஊரில் உள்ள ஆளெல்லாம் நம்ம சொந்தம் தானே.
இன்னொரு கடை சென்ன பிறகு என்னன்னு கேட்கல. ஆ நான் கூட சொன்னேன், நான் நம்மாட்டி எடுத்துட்டு வரேன், ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு ஆளுங்க வாருங்க, இந்த ரோடை சரியாக்குவோம் நிறுத்துவோன்னு.
ஆ ஆ ஆ குண்டோலை வெட்டி நிறுத்த ஒன்று. ஆ ஆ
சத்தியமா எங்கள் வீட்டில் வேற யாரும் இல்லை. எங்கள் ஆள் வந்து இன்ஸ்பெக்டராக இருந்தார். இப்போ அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து உடம்பு சரியில்லை.
ஆ ஐயோ, அப்போ பெரிய அதிகாரி.
அந்த என்ன மோன் என்ன மோன்
அதிகாரிகள் ஊரில் எப்படியா?
மோகன் டாக்டரு.
டாக்டரு, அவன் கிளினிக் வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், மருமகளும் டாக்டர் தான்.
ஐயோ. ஆ ஆ
அவன் அவன் வந்து திருவனந்தபுரம்
அப்போ உங்கள் செய்தி யூடியூப்பில் இருந்தால் சண்டைக்கு வருமா?
சண்டைக்கு வர மாட்டேங்க.
வர மாட்டேன் இல்லையா? ஆ
இந்த திருவனந்தபுரத்தில் ராமகிருஷ்ணா மிஷின் ஆஸ்பத்திரியில் இருக்கேன்.
சரி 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 சரி, இருக்கட்டும்.
அவன் வந்து
அப்போ நமக்கு நீங்கள் ஒரு நாள் என்ன செய்யணும்னா, கலெக்டர் வந்து மனு நீதி நாள் வச்சுருங்க, மாதத்தில் ஒரு நாள்.
ஆ
அன்னைக்கு அந்த மனு கொடுக்கணும், இப்படி எங்கள் ஊரில் எப்படி இருக்குது.
எனக்கு வர முடியாது. என்னன்னு தெரியுமா?
முன்னால் இளம் தலைமுறைகள்கிட்ட சொல்லணும்.
அது சொல்லலாம்.
நான் நான் என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இதை போடுவேன்.
ஆ ஆ சரி.
அப்போ ஆட்கள் பார்த்துட்டு நமக்கு அரசு வந்து எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
கவனத்துக்கு கொண்டு போகல. நம்ம நம்ம மேலே குற்றத்தை வச்சுட்டு அரசு மேலே குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை.
ஆமாம்
நிறைய ஆளுக்கு இப்போ ஆயிரம் ரூபா கிடைக்கிறது கிடைக்கல, அவங்க எழுதி கொடுத்தா கிடைக்கும், விடுபட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம நிறைய தப்பு நம்மகிட்ட இருக்குது.
ஆமாம்.
ஆ சரி, இந்த தண்ணி வராது எத்தனை வருஷம் ஆச்சு?
அது தண்ணி எனக்கு அறிவில இருந்தே தண்ணி வரல.
அது இருபத்தஞ்சி வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
இருபத்தஞ்சி வருஷமா தண்ணி வரலையா?
ஆமாம், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே தான் நான் இங்கே இருக்கும்போது வந்துட்டு இருந்தேன்.
இருபத்தஞ்சு இல்ல, கூடுதல் தான். நீங்க
எது எது வரை வருது இப்போ தண்ணி?
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் அப்புறமா வரல.
தண்ணி தேவையில்லை இல்லையா இங்கே தண்ணி
தண்ணி தண்ணி தேவை
தேவை உண்டு, தண்ணி வரலையே.
இல்லை, வயல் இல்லை, வயல் நடவு இல்லை,
உண்டு, கீழே குளங்க வயல் நடவு
வயலு நடவை எல்லாம் இப்ப ரப்பர் ஆக்குச்சுன்னா, ம் ரப்பர் ஆக்குச்சுன்னா
அதுதான் தண்ணி வராதது. அப்போ நம்ம தேவையில்லை, நம்ம வந்து விளை நிலத்தை பாழாக்கணும், அப்படிதானே?
பாழாக்குன்னு. ஆனா அந்த ரப்பர் நட்டாச்சுன்னா வேற என்ன நட்டாலும் வராது
முன்னால்.
வராது.
வராது, அது வரல.
அப்போ நம்ம தேவையில்லாதனால வரல. இனிப்போ பக்கத்தில் இருக்க ஆளை ஆக்கிரமிச்சு எடுக்காத அளவில் நம்ம வந்து பாதுகாக்கலைன்னா சிக்கலாயிரும்.
ஆமா ஆமா ஆமா,
வருங்காலம் இந்த மாதிரி ஒரு ஓடை இருந்துன்னே தெரியாது. தண்ணி எல்லாம் வேஸ்ட்டாக கடலுக்கு போயிட்டு இருக்கு.
உண்மை.
இது இது திருப்பரப்பில் வரக்கூடிய இதுதானே?
ஆமாம், திருப்பரப்புலேருந்து தான் வருது.
இந்த இந்த குள இந்த குளத்துல உள்ள தண்ணி கூட நிக்கல.
திருப்பரப்புலேருந்து தான் வருது.
ஆ ஆ ஆ
குளத்துல உள்ள தண்ணி கூட அந்த தண்ணி அந்த சேனல்ல தண்ணி பாய்ச்சி வரலன்னா அப்படியே எல்லாம் ஆற்றுக்கு போயிடும்.
எல்லாம் போயிடும், நிற்கல இல்லையா?
நிக்கல நிக்கல.
அதில் குளம் கிடக்கு ஃபுல்லாக பாசி நிறைஞ்சி அதில் ஃபுல்லாக படாம இருக்காது அப்படியே இருக்கு.
இந்த கொ இந்த குளங்களெல்லாம் அந்த காலத்தில் குளத்துல குளம் எல்லாம் இருந்ததுனால நம்ம எல்லாம் நீந்தி படித்தோம்.
ஆமாம், நீச்சல்
இன்னைக்குள்ள பிள்ளைகளுக்கு நீச்சல் தெரியாது.
ஏன்னா
தெரியாது.
இன்னைக்கு
மருமகளை வச்சிருந்தா சூப்பரா
ஆ
படித்து படித்து
சொல்லுவா.
ஆமாம்
பிள்ளைகளெல்லாம் வந்து ஒரு இடத்துல ஒரு உல்லாச பயணம் போயாச்சுன்னா அது தண்ணியில் விழுந்தே உயிரை மாச்சுது.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
ஆமா ஆமா ஆமா
ஒரு
ஆமாம்
ஆமா.
ஆறு மாதத்துக்கு முன்ன ஒரு பையன் திருப்பரப்பில் இறந்து போனேன்.
உண்மைதான். ஆமாம், தெரியும் தெரியும். ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கடுத்து முதலாறில் ஒரு பையன் டாக்டர் படித்தவன்.
இப்ப அதான்
ம்.
இது அதனால்
நிறைய வருது இறந்ததாட்டியம். ஏன்னா மருமகள் இருந்தா சூப்பரா கொடுத்துருப்பா. அவளும் இதுல இடியா போல இருக்கு.
ஐயோ அப்படியா?
ஆமா, அவ எம்டி முடிச்சுட்டு போன நம்ம நீங்க வாங்க.
சரி சரி, அப்போ அப்போ அவங்களே ஒரு நாள் பேசுவோம். நான் இந்த இந்த போர்டு அவங்களுக்குள்ளதா?
நீங்க இது எங்க மோமச்சிரி எங்க
அவங்க அம்மா.
ஐயோ, நான் நான் அவங்களையும் தப்பாக பேசிக்கிட்டேன்.
அப்பா அம்மா எங்க பேரெல்லாம் சேர்ந்து போயிடும். இல்லை இல்லை.
இல்லை இல்லை, நான் தப்பாக பேசினேன். என்ன தெரியுமா, எனக்கு அதிகமாக இங்கிலீஷ் தெரியாது.
ஆ
இந்த ஊருக்கு பேர் என்னன்னு தெரியல.
ஆ
அதாக வேற நான் கேட்க வந்தது, இவர்கிட்ட கேட்க வந்தேன். அப்போ நீங்களும் வந்தீங்க பார்த்தீங்களா?
எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியும்.
உங்களுக்கு தமிழ் தெரியும். இங்கே பாருங்க, அங்கே போர்டில் இங்கிலீஷ் தான் இருக்குது, தமிழே இல்லை.
ஆ என்ன என்ன மோனி காட்ட என்ன தமிழ்ல வைக்க சொல்லியே.
இல்லை, ரெண்டும் வேணும்.
ஆமாம் ஆமாம்
தமிழ் முக்கியமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் பிள்ளைகள் நாலு எழுத்து இங்கிலீஷ் படிச்சிருக்கோம்.
ஆமாம். நாலு எழுத்து இல்லை ஃபுல்லாக.
எனக்கெல்லாம் தெரியாது
ஏன்னா மோனி தமிழ் எழுத தெரியாது தெரியாது.
தெரியாது. ஐயோ, அப்போ ஆ தமிழ் எல்லாம் பேசணும், எல்லாம் அவிய எல்லாம் நல்லா படிச்சிருக்கு.
இப்போ மலையாளம் நல்லா பேசுவேன். எல்லாம் ஹிந்தி ஹிந்தி செகண்ட் லாங்குவேஜ். ஆ
படித்தா தான் நம்மளும் என்ன மாதிரிப்பட்ட முட்டாள படி சிக்கல்.
நீங்கள் படிச்சலைங்க இது போட வர மாட்டீங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, தமிழ் தான் தெரியும்.
உங்கள் வீடுங்க அவ்வளோ விடுங்க.
எனக்கு குலசேகரம் தான்.
ஆனா கட்டி வேலை என்ன.
அப்படியா? குடும்ப கதை ஒன்று சொல்லறது. இது நம்ம பொது கதையை எடுத்துட்டு வீடியோ பிறகு சிக்கலாயிரும்.
ஆமாம் ஆமாம். அப்போ அதை ஆப்பாக்கிட்டணும்.
ஆ ஐயோ, சரி. அப்போ இந்த ஊருக்கு கண்டிப்பாக அந்த கால்வாயில தண்ணி கொண்டு வரணும், கேட்டீங்களா?
ஆமாம், பஸ் வரணும் பஸ் வரணும்.
பஸ் வரணும். இதுக்கு வந்து நம்ம தான் ஸ்டெப் எடுக்கணும். நம்ம நம்ம ஸ்டெப் எடுக்காத இருந்தால் ஒன்றும் நடக்காது.
நாங்கள் என்ன சப்போர்ட் வேணுங்களும் செய்யலாம். ம் ஆமாம்.
நான் இந்த செய்தி எடுத்து போடுவேன், அவ்வளோதான்.
ஆ இப்போ திருவட்டாற்றுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் இங்கே இருந்து.
நம்ம வந்து ஆ ம்
ஆனால் இந்த வழி போயாச்சுன்னா அஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
அஞ்சு கிலோமீட்ரு அது இப்படியே போகணும்.
அஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும்.
அது எந்த ரோடு எந்த ரோடு எங்கே போகும்?
இந்த ரோடு பாரதப்பள்ளி போய் மூவாயிரத்து முகம் போய் அப்படி அங்கே போவோம்.
ஓ, பாரதப்பள்ளி. ஆ ஓ, அப்படி போகும். சரி சரி
இந்த வழி என்னன்னா சீக்கிரமாக போகலாம். நட நான் நடந்து தான் போகணும்.
சரி சரி. நான்
சேனலு கரையில் ஓடி ரோட்டில் ஓடி போய் நான் விழுந்து செத்துருவோம்.
ஏன்னா சின்ன வயசுல நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அப்போ அந்த ஊருக்கு பேர் வெள்ளாங்குழி ஆகும்.
வள்ளங்குழி அந்த பக்கம்.
வள்ளங்குழி அந்த சைடு.
வெள்ளாங்குழி அங்கே இப்போ வெள்ளாங்குழின்னு.
வள்ளங்குழியில் உங்க சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லை?
ஆமாம், பக்கத்தில் நமக்கு இன்னைக்கு ஒரு மரணம் அங்கே வந்து நீங்கள் அப்போ எல்லாம் நம்ம சொந்தம் ஆயாச்சா?
இன்னும் அங்கே போய்க்காம வந்தேன். ஏன்னா மாப்பிள்ளை தம்பியா இருக்க பொண்டாட்டி. ஆ
ஐயோ, எனக்கு பெரியம்மைக்கு மகனுக்கு பஞ்சாது.
உங்களுக்கு வீடு இந்த இந்த இடம், அந்த இடம் சொல்லுங்க.
ம்,
ஐயோ செறிய குணம்.
சிறதி குணமா அது இந்த இறந்த ஆளுக்க மாமிக்க வீடு, மனசிலாச்சா?
ம்
அது என்ன மாப்பிள்ளை தம்பியாரி அங்கே இருக்காவா?
அந்த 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 அது என்ன பெரியம்மையாக்கும் பெரியம்மைக்க.
இப்போ இங்கே வந்து கூப்பிட்டான் இல்லையா, அவன் என்ன மாமனுக்கு மோய்
ஆ, அப்போ எல்லாம் நம்ம சொந்தம் ஆயாச்சு. சரி, நான் இன்னும் நம்ம தலைவர்கிட்ட சில கதைகள் கேட்போம்.
ம்.
கேட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க ஒரு நாளைக்கு.
அப்படியா?
வீடு அந்த தான் இருக்குது, இங்கே நின்று பார்த்தாலும் தெரியும்.
அப்படியா?
அந்த குள குளத்துல அந்த கடைசியிலேருந்து ஒரு ரோடு போகுது வண்டி இருக்கு.
சரி சரி, வரலாம். சரி சரி சரி.
சரியா?
அப்போ அந்த செய்தியை நான் வெளியிடுவேன், ஒன்றும் குழப்பம் இல்லையா? எப்படி சொல்லுங்க, இப்படி இப்படி சொல்லிட்டு போங்க.
எந்த குழப்பமும் கிடையாது, குழப்பம் இல்லை, நல்லதே நடக்கட்டு.
ஓகே, வெற்றி உண்டாகும். சரி சரி, பாட்டு ஏதாவது பாடுவீங்களா? பழைய காலத்து பாட்டு அழகா.
ஆ ஆ பாட்டொன்றும் தெரியாது.
நீங்கள் சாமிக்கு பொட்டெல்லாம் வச்சிருக்கு, பாட்டு பாட தெரியாது?
நான் பொட்டு வைப்பேன், பாட்டு பாட தெரியாது. அவர் அவர் பாடுவார்.
பாடுவாரா?
ம் அவர் அவர்
சரி, நீங்கள் முதல் முதலாக எத் எத்தனை வரை படிச்சீங்க நீங்கள்?
நான் ஏழாம் கிளாஸ் வரை தான் படித்தேன்.
அந்த கிளாஸ் அது ஏழாம் கிளாஸ் படிச்சிருக்கு. அண்ணன் ஏழாம் கிளாஸ் படிச்சோன்னா சாதாரண ஆளாக முடியாது, பெரிய ஆள் தான்.
அன்னு அன்னு ஏழாம் கிளாஸ் தான் படித்தேன்.
சரி, அப்போ
நான் வர சொந்தக்காரரு
ஆ அண்ணன் மாறா, வருக புலவரே வருக.
நீங்க நீங்க அண்ணனும் தம்பிமா.
ஆமாம், வருக வருக.
ம்
இந்த ஊருக்கு கதையும் கேட்டுட்டு இருக்கேன், கேட்டதா?
அவர்கிட்ட கேட்டா மாதிரி சொல்லி தருவேன்.
வரணும் போதா?
ஐயா இது இப்போ டிவியில வரும், இதுல வரும்.
தீவிரம் இந்த சேனல்ல தண்ணி வரலன்னு வராது, கேட்டதா?
அதை கீழே இடணும்.
சே-
ஆ
சேனல்ல தண்ணி வரல, இந்த ஊர்ல பஸ் வரலன்னு வராது. உண்மையா பையா?
உண்மை.
உண்மைதானா? நான் நம்பல, கேட்டதா? ஏன்னா இந்த காலத்துல பஸ் இல்லாத கிராமத்தை பார்க்க முடியாது. இன்னைக்கு அர அரசாங்கம் வந்து நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கு.
ஆமா
நம்ம அரசாங்கத்துக்கு கவனத்தை கொண்டு போகல,
அதான்
ஒரு சார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்ன, எட்டு வருஷம் இல்லை, இது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி.
கொண்டு போயிருந்தா ஆ ம் ஆ
அப்போ என்னன்னா இங்கே பஸ்ஸு வந்துட்டு இருந்தது.
ஆ ஆ
வந்துட்டு இருந்த பஸ்ஸு திடீர்னு நில்லுண்டு நிப்பாட்டினாங்க.
வரல. ஏன் எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, கேட்டீங்களா?
அப்புறம் அப்போ
ஆட்டோக்காரில் சதியா இருக்கலாம் சில வேளை. பஸ் இல்லைன்னு ஆட்டோ ஓடும்.
அப்படி இல்லை, அது ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லையா? ஆ ஆ ஆ
மரும வீட்டுக்கு வந்தேன். மரும வீட்டுல தெரியாது.
ஆனால் பிறகு என்ன ஆச்சுதுன்னா, எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ இருந்த வந்தார்.
ஆ ஆ
அப்போ எம்எல்ஏ வந்ததும் இங்கே வந்து உள்ள லேடிஸ் எல்லாம் சேர்ந்து,
மீன் வாங்கக்கு வந்தாங்க, போன
பழைய எம்எல்ஏ புதிய எம்எல்ஏயா?
இப்போ இருக்க எம்எல்ஏ தான்,
வந்தாங்க. இப்படி
ஆ,
இதுக்கு முன்னாடியும் அவர் தான் இருந்தார்.
என்ன ஒரு பையன் கொண்டாங்க, இருநூறு ரூபா கட்டணம் ஐம்பது
அவர் தான் இருந்தார் இல்லையா?
அவர் இருந்த டைமில் தான் இந்த பஸ்ஸு நின்னது.
ரூபா கொண்டு வந்தான்.
நின்னது. அப்போ நிறைய பஸ்ஸை விட்டேன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ அப்புறம் அவர் அவர் இருக்க
மூணு கிலோ தானே.
ஆ
கேளுங்க, வந்து எல்லாரும் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ஆ ஆ
சார் இப்படி ஆகும், பஸ்ஸு வரல, வந்துட்டு இருந்த பஸ்ஸு வரல, ரொம்ப நாளாக வரல, அதுக்கு என்ன பண்ணுற நீங்கள், அதுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ என்னன்னா இவர் இதில் வந்து சொன்னார், சரி உங்களுக்கு பஸ்ஸு வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஆ ஆ வந்தது, அதோட தீர்ந்து.
ஆனால் மறுநாள் பஸ்ஸு வந்தது. ஆனால் அதுக்கு மறுநாள் தொட்டு பஸ் வரவே இல்லை.
ஆ, அவர் சொன்ன வாக்கை காப்பாற்றினாரு. பஸ் வரும்னு சொன்னாரு, வந்தது.
ஆ அவர் சொன்ன ஆ வந்தது, மறுநாளை தொட்டு வரல.
அதுக்கு எடுத்தார் இல்லை. நம்ம அவ நம்ம அவரை குறை சொல்ல முடியாது, கேட்டீங்களா?
ஆ ஆ அதுக்கப்புறம் ஆ ஆமாம்
அவர் சொன்னதை செய்தார். சொன்னதையே செய்வோம், செய்வதையே சொல்லுவோம். பஸ் வரும்னு சொன்னார், வந்தது.
ஆனா இதுக்கு மெயின் வந்து இதை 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 இதான்
ஆனால் இதுக்கு மெயின் வந்து என்னன்னா, நீங்கள் வராத உடனே நீங்கள் ரெண்டாவது நீங்கள் நடவடிக்கை எடுக்கல.
ரெண்டாவது நிறைய தடவை
நான் நான் ஒரு செகண்டு,
ஆ
நடவடிக்கை எடுத்தாச்சு.
இது நான் என்ன சொல்லியது அதில் வர வேண்டாம்.
ஆ அப்போ அப்போ நான் அது ரெண்டாவது பேசுவோம் அப்போ.
ஏன் அந்த எக்ஸல் பள்ளி
அதுக்கப்புறம் இப்போ இங்கே இந்த ரூட் வந்து பஸ்ஸு நிறைய
ஆ சரி.
எக்ஸல் பள்ளிக்கூடத்துக்காரன் தானே ஒரு பஸ் விடும் ரெண்டாவது
ஆக்கிரமிப்புகள் எல்லாம் சைடில் இருக்குது. ஏன்னா ஒரு பஸ்ஸு வந்துன்னா இனி ஒரு ப வண்டிக்கு
அது வேற தெரியுமா?
அந்த ஆளாட்ட ஒன்று சொல்லி விடும்.
போகிறதுக்குள்ள இடம் இல்லை.
ஓ, ஆக்கிரமிப்பு இருக்கு இல்லையா?
அதனால் ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது.
ஏன்னா அவனு பள்ளிக்கூடத்துக்கு முன்னே
அதெல்லாம் அகற்றி
ஓ, அதனால
இருக்கு, அதனால நான் சொல்லாது
கவர்மெண்ட்டு அதை வந்து கிளியர் பண்ணி பண்ணி தான் அந்த பஸ்ஸை
ஆக்கிரமிப்பு நீக்கணும்.
என்ன வீடு இருக்குது,
கொண்டு வர முடியும்.
ஓ, ஆக்கிரமிப்பு
அதனால சொல்ல பள்ளிக்கூடத்துக்கு முன்னே இல்லை இருக்கு.
ஆனால் ஆக்கிரமிப்புகள் சைடெல்லாம் நிறைய ஆக்கிரமிப்புகள் அதெல்லாம் அகற்றணும்.
இருக்கு இல்லையா?
அப்போ என்னென்னா இந்த ரோடை வந்து இப்போ வந்து சேங்ஷன் ஆகி கிடக்குது.
அகட்டினா பஸ்ஸு. ஓ சரி, மினி பஸ் வருதா?
ரோடு போடுறதுக்கு சேங்ஷன் ஆகி கிடக்கு. ஆனால் இதில் வந்து ரெண்டு ரெண்டு
ஒரு நாள் இல்லை, வரல.
மினி பஸ் வரல. ஆ, என்னட்ட ஒரு ஆள் ஒரு ஒரு வார்த்தை சொல்லாமா? நீங்கள் வருத்தப்படக்கூடாது.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என்னட்ட ஒரு ஆள் சொன்னது, பஸ் இங்கே வந்தாச்சுன்னா ஆட்டோக்காரர்களுக்கு பாடு சிக்கலாகி போகும், அதனால ஆட்டோக்காரர்களுக்கு சதினால தான் அந்த ஊரில் பஸ் வரலன்னு. உண்மை பொய்யா?
ஒரு ஆட்டோக்காரன் அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க.
ஏன்னா நீங்கள் ஆட்டோக்காரர் தானே?
அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க.
இல்லை இல்லை,
பள்ளிக்கூடத்துக்காரங்க சொல்லு.
அதுக்கு சான்ஸா
இது வந்து
ஆ
அது செல்லவே மாட்டாங்க.
ஃபஸ்ட்டு என்னன்னா அந்த எக்ஸல் ஸ்கூலில் உள்ள வண்டி வரும்போது அதுக்கு ஆ எக்ஸல் ஸ்கூலில் உள்ள வண்டி வரும்போது சிக்கல்.
ஆ வீடியோ எடுத்துட்டான் இருக்கேன். ஆ ஓ, பஸ் வந்தால் சிக்கல், அதனால ஸ்கூல் பார்ட்டி நடத்தினதா?
அவங்களுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு யாரும் நடந்தான்னு தெரியல.
ஆ
ஆ ரெண்டு
யாவது வண்டி வந்தாலும் சைடில் வந்து
இடம் இல்லை,
ஆமாம், ரெண்டு பக்கமும்
இடம் கொடுக்க கொடுக்கறதுக்கு வண்டி இடம்
கஷ்டம்,
சைடு இல்லை.
இல்லை.
அதனால பிரச்சனை என்ன நிறுத்தினது இல்லையா?
ஆமாம்,
நானே இடம் விட்டு
ரகசியம் இப்போ இல்லையா?
முதல்ல
கொடுத்துருக்கேன். பள்ளிக்கூடத்துக்கு முன்னே இருக்க வீடு எனக்கா வீடு, ஆறு வீடு அந்த இருக்குல்ல, மூணு மாடி,
அப்படியா? ஓ, அப்போ ரகசியம்
முதல்ல
நானே இடம் விட்டு கொடுத்துருக்கேன்.
ரகசியம் இதாகும் இல்லையா கதை?
ஆ
ஆமாம் முதல்ல வந்து
அப்போ நம்ம என்னென்ன ஆக்கிரமிப்பை நீட்டணும்.
ஆ ஆமாம்.
ஆமாம் ஆக்கிரம்
ஆக்கிரமிப்பை நீக்கிண்டு நம்ம இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் சேர்ந்து கோயில்
ம்
ஆமாம்
சார்பு ஜாதி மதம்னு பார்க்கறது எல்லாருமே சேர்ந்து நமக்கு ஆக்கிரமிப்பை நீட்டணும்னு ஒரு நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அரசு உதவியோட ஆக்கிரமிப்பை நீக்கியாச்சுன்னா நமக்கு ஒரு வண்டி வந்து அங்கே குடிச்சிட்டு போகலாம்.
ஆ அது ஆமாம்,
ஆமாம்
அதுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்கு பார்த்துக்கணுங்க.
இப்போ ஒரு வண்டி வந்து பூந்தி இருந்துன்னு வைங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸ் வந்தால் போக முடியாது,
ஒரு வண்டி இருந்தால் இன்னொரு வண்டி சைடு கொடுக்க இடம் இல்லை. ஆ
ஆமா
ஆமாம்.
அப்படி முடியாது.
எந்த வண்டி இருந்தாலும் சைடு கொடுக்க இடம் இல்லை.
அப்போ நம்ம
ஒரு பைக்கு வந்தால் கூட நமக்கு சைடு கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
சிக்கல் தான், கஷ்டம் இல்லையா?
ஆமா,
சில இடங்கள்ல ஒரு ப பைக்கு கூட ஒரு வண்டி வரும்போது ஒரு பைக்கு போகிறதுக்கு கூட அதுக்குள்ள வாய்ப்பு இல்லை.
அப் இடம் இல்லை. சரி சரி. அப்போ நம்ம மேலே நிறைய நம்ம நம்ம மேலே நிறைய பிள்ளை இருக்கு கேட்டீங்களா?
அப்படியே ஆமாம், அது அது மாதிரி இப்போ வந்து அது ரோடு வந்து சேங்ஷன் ஆகி கிடக்குது.
இந்த பிள்ளைய திருத்தணும். ம்,
ஆனால் வந்து ரெண்டு கண்ட்ராக்கு மாதிரி டெண்டர் விட்டதில் அவங்களுக்குள்ள குழப்பம்.
குழப்பம்.
அவங்க அவங்களுக்கு
அவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டாங்க.
சரி சரி. ஐயோ, அதுவும் இப்போ இப்போ எல்லாம் சிக்கல் நடக்கு இல்லையா?
இப்போ கேஸ் நடந்துட்டு இருக்கு.
மொத்தம் சிக்கலாச்சு.
ஆமாம், எல்லாம் சிக்க. ஆனால் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவதிப்படுறாங்க.
ஆ, அவதி அவதி படணும். ஆ,
ஒரு வண்டி போக முடியல.
இப்போ எந்த ரூட்டு ஆட்டோ கூட போகாது, ஆட்டோ கூட போ
ஆட்டோ போகலையா?
ஒண்ணும் போகாது.
ஆட்டோ கூட போகாது.
ஆ, அப்படியா?
ஏதாவது சில வேலை போனால் தான் உண்டு.
போனாலும் துள்ளி துள்ளி ஹார்ட் அட்டாக்
ஆ
ஓ,
உள்ளவங்க செத்தே போடுவோம்.
குழந்தை
நேரத்துக்கு ஆகுவான்,
ஆ
கர்ப்பிணிக்கு குழந்தை பறக்கும்
வயசான ஆளுகளை வச்சு கொண்டு போக முடியாது.
ஆ ஒரு பைக்கில்
சீக்கிரம்.
வயசான ஆளுகளை வச்சு இந்த ரூட்டு கொண்டு போக முடியாது. நோயாளியை வச்சு கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது.
ஆ நான் நான் வந்து கூடுதலும் இந்த ரூட்டை அடிக்கிறது தீந்து.
அப்போ அப்போ நெட்டெலும்பு ப்ராப்ளம்லாம் போனால் தீர்ந்து அவன்
ஆ
ஆமாம், நான் எல்லாம் எனக்கெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் உண்டு.
அடுத்து எழுப்ப எழும்ப மாட்டான். ஆ ஆ,
ஹார்ட் ப்ராப்ளம் நான் எல்லாம் இந்த சைடில் ஓடி வண்டியில் போனேன்னா எனக்கு நெஞ்சு உடனே கட படபட்டா அடிக்கும்.
சிக்கலாயிரும். ஆ,
அடிச்சு நான் அதனால கூடுதலும் இந்த ரூட்டு தான் போகிறேன்.
அப்போ நேரமே வைகுண்ட லோகம் போகணும் வாங்கி போயிடலாம் இந்த வழிக்கு இல்லையா?
ஆமாம், போயிடலாம். அதுக்கு இந்த ரோட்டில் போகலாம்.
வாழ்க்கை வரத்த ஆள் போகலாம், வாழணும்னு ஆள் போகக்கூடாது
ஆ ஆ ஆமாம், போகக்கூடாது.
ஆ கண்டிப்பாக அப்படி தான் போகிறது.
இல்லை? அப்படிதான் போகுது இல்லையா?
ஆ
ஃபர்ஸ்ட்ல இந்த ஈக்கிலி சீவி ஆளை ஒன்று இடணும்,
ஏன்னா
எது
எனக்கு
வச்சிருக்கணும்.
முதலாளியா? ஆஹா, முதலாளி இங்கே வேலை நடந்துட்டு இருக்கு.
எழும்பி நின்று ஏதாவது சொல்லு.
அதுல இல்லை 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 இருக்கட்டும் இருக்கட்டும்.
எனக்கு என
ஏன்னு தெரியுமா, அவைய ஒரு உழைப்பாளி, வியாபாரத்தை மட்டும் நம்பல, அவைய கைத்தொழிலும் செய்யணும்.
ஓ அது சரி.
இன்னைக்குள்ள ஆள்கள் தொழில் செய்ய மடிச்சது, அவைகளை நம்ம பாராட்டாதான் செய்யணும்.
ஆமாம்.
கேட்டீங்களா?
பின்ன ஒன்று கூட இருக்கு, இந்த சைடில் கொஞ்சம் இடம் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ அப்படிதான் இல்லையா?
மோசமான ஆளுவா. நான் நல்லா இருக்கணும், அடுத்தவைய கட்டுக்கணும்.
சரி. ஆ
உங்களுக்கு மண்ணு இருக்கிற இடத்த எடுக்கத்தான் பார்க்கணும்.
ஆனால் கொஞ்சம் எடுக்கதான் அடுத்த கட்ட அதில் எங்கே நமக்கு வருமோ அதை தான் பார்ப்பாங்களே ஒழியா, இந்த ரோடு போச்சுன்னா நமக்கு நல்லதாக்குன்னு நினைக்க அது நினைக்க மாட்டாங்க.
ஓ ஆ ஆ எனக்கு ஒரு ஆலோசனை தோணு கேட்டீங்களா? அரசை எல்லாம் பார்த்து நம்ம மனு கொடுக்கணும்.
ம்
நம்ம அரசை பார்த்து புண்ணியம் இல்லை. நம்ம என்ன செய்யணும்னா, அந்த ஊரில் ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு குழு மாதிரி தொடங்கணும்.
ம் ம் ம்
வாரத்துக்கு ஒரு கூட்டம் வச்சணும். கூட்டம் வச்சுட்டு இந்த சேனலை நம்மவே சுத்தம் பண்ணணும். நம்மவே சுத்தம் பண்ணி தண்ணியை வர வச்சணும்.
ம்
தண்ணி எங்கே வர வருது இப்போ?
தண்ணி வரணுன்னா அங்கே நிறைய இடைஞ்சல் இருக்குது சார்.
இடைஞ்சல் இருக்கா? ஆ அதுதான் தலைவரே,
அங்கே வராது தண்ணி. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப பள்ளமாக கிடக்கு, இங்கே வந்து உயரமாக இருக்குது.
ராமநாதபுரத்தில் அதுதான் தலைவரே.
ஒரு தடவை இந்த இதுக்கு வந்து எத்தனை லட்சம் ரூபா ஒதுக்கி அதை வந்து தூர்வாரினாங்க.
ஓ ஓ
அப்பவும் வெள்ளம் தண்ணி வரல, அங்கே உள்ள தண்ணி வரல.
வரல இல்லையா?
இந்த இடம் இந்த இடம்
வரல இல்லையா?
ஆ
இந்த இடம் எல்லாம் அடி பாறை பாறை முன்னால் வந்தது.
ஓ பாறை முன்னால் வந்தது தானே? ஆ இப்போ பாறை வளரலையே.
அந்த இடம் அங்கே தான் அங்கே அந்த ஓய்ந்திருந்து அந்த இடம் இப்போ தோண்டி தாத்தாச்சு.
ஆ ஆ
அங்கே
ஏன்னா ஆக்கிரமிப்பு அந்த சமயத்தில் இந்த இது ஆக்கிரமிப்பு இந்த தூர்வார சமயத்தில் அங்கே இருந்த மண்ணை எல்லாம் எடுத்து எடுத்து சுள்ளைக்கம் எல்லாம் ஆ அப்போ மண்ணை அங்கே மண்ணை இந்த பக்கத்துல இருந்த மண்ணை வியாபாரம் செஞ்சிடும்.
ஆ இல்லை இல்லை. ஓ அப்படி மண்ணை வியாபாரம். ஓ வியாபாரம் செஞ்சது இல்லையா?
ஆ வியாபாரம் செஞ்சு இப்போ நமக்கு எல்லாம் இல்லை.
செய்து செய்து நமக்கு இப்போ வெள்ளம் இல்லை. ஆ நம்ம நம்ம ஒரு காலத்தில் நீந்தி படித்தோம்.
ம் மழை தீர்ந்தாச்சுன்னா குளம் உணர்ந்து கிடக்கும். ம்
ஆமாம்
இனி வருங்காலம் பிள்ளைகளை நீச்சல்னா என்னன்னு தெரியாது தெரியாது
தெரியாது.
தெரியாது.
ஆறு ஆறு குளமே தெரியாது அவங்களுக்கு.
ஒன்றும் தெரியாது இல்லையா?
ஆமாம்
அந்த காலத்தில் அரசர் காலத்தில் ஜனத்தொகை குறவு, குளங்கள் நிறைய இருந்து.
ஆமாம்,
இந்த காலத்தில் ஜனத்தொகை கூடுதல், குளங்கள் எல்லாம் நிறுத்தப்படுது.
ஆமாம் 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 அது அதான் அதான் உண்மை.
குளம் எல்லாம் நிறுத்தியாச்சு.
அப்போ நம்ம விழிப்புணர்வு பானல் என்னன்னா, இனி பிள்ளைகள் கேட்கும் குளம் என்ன என்னன்னு கேட்கும்,
ஆமாம்.
ஆமாம், ஆ அவருக்கு தெரியாது தெரியாது.
குளம் என்ன என்ன, குட்டை என்ன என்ன, ஏரி என்ன என்னன்னு கேட்கும்.
ஆ
இப்பவே கேட்கும்.
இப்படி கேட்கும் இல்லையா? அப்போ அப்போ படித்து படித்து நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். படித்து படித்து படித்ததுனால் அறிவு கெட்டோர் பெற்றோர் ஆயிரம் உண்டு, ப படிக்காத பாரினில் உண்டு.
ஆமாம், ஆயிரம் உண்டு. படிக்காத மேதைகள். ஆ அதே அதே தான்.
அப்போ நம்ம படித்து படித்து புத்தி கட்டாச்சு இல்லையா? அப்போ நம்ம படித்த படிக்காத மேதை நம்ம காமராஜர் இருந்த காலத்தில் நல்லா இருந்தது.
இனி இந்த இலவசமா
காமராஜரெல்லாம் தூக்கி சுமக்கணும்.
செமக்கணும் இல்லையா?
அவரெல்லாம் இருந்த டைம்ல இருந்த மாதிரி இன்னைக்கு
அவர் இங்க வந்துட்டுண்டு தெரியுமா?
அவரை தோக்கடிச்ச என்ன பாடுபட்டணும்?
இன்னைக்கு ஆ அவரை தோக்கடிக்க எவ்வளவு
இல்ல, காமராஜ் இங்க வந்துட்டுண்டு.
அதாவது
கஷ்டப்பட்டாங்க பார்த்தீங்களா?
இங்கே வந்துட்டுண்டா?
ஆமா, நான் சின்ன வயசுல
ஆ அப்போ அவரு அவர் காலுப்பட்ட இடத்த அவருக்கு புகழ இன்னும் நம்ம பெருமையை கொண்டாடணும்.
அவர் இந்த இடத்துல வந்துட்டுண்டு.
அவரை அவரை இன்னும் அங்கங்க இருந்து குறை சொல்றாங்க.
அப்படிதான் இல்லையா?
சில அதாவது அமைச்சர்மாரும் அவங்கள பதவியில இருக்கவங்க.
ஆ இருக்கைகளே
ஆனா மக்கள் வந்து சொல்லல, அவரை கெட்டவர்னு சொல்லவே மாட்டாங்க,
செல்லல. அப்போ அந்த பதவியில் இருக்கால் அவரை குறை
யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க.
சொல்லணும் இல்லையா? அவர் செய்த நன்மையை இவங்களுக்கு செய்ய முடியல.
ஆ ஆமா, செய்ய முடியல. அவர் இத்தனை அணை எத்தனை அணை கட்டினாரு, என்னெல்லாம் பண்ணாரு அவர்.
என்னெல்லாம் பண்ணாரு? பட்டணம் கால்வாய் வெட்டி கொண்டு போனார், மாத்தூர் தொட்டி பாலம், சிட்டார் ஒன்று, சிட்டார் ரெண்டு.
ஆ காவை வெட்டி கொண்டு வந்த மாத்தூர் தொட்டி பாலம், அதே மாதிரி சிட்டார் ஒன்று ரெண்டு, இதெல்லாம் இது அவருக்கு பீரியட்ல நடந்தது.
ஆ ஆ
இப்போ எத்தனை அதுக்கு பிறகு எத்தனை வருஷங்களாச்சு, யாரால ஒரு ஒரு அணை கட்டதுக்கு ஒரு ஒருத்தரால முடிஞ்சுதா?
தமிழ்நாட்டை பெரிய ஒன்றும் பண்ண முடியல. தமிழ்நாட்டில் பெரிய அணை மேட்டூர் அணை அவர் கட்டினது.
ஆ அவர்கிட்ட ஏகப்பட்டது அவர் பண்ணாரு.
இப்படி நிறைய விஷயம். பவானி
அவரை இன்னைக்கு அங்கங்க குறை சொல்றாங்க இருந்துன்னு.
குறை சொல்லணும். சரி சரி. அப்போ அப்போ அந்த
யார் யாரு சாதாரண பாமர மக்கள் சொல்லல, ஆனா மந்திரிகளும் அரசியல்வாதிகளும் அவரை பற்றி அவரை வச்சு இங்க அரசியல் நடத்திட்டு இருக்காங்க.
மந்திரியை சொல்லார் இல்லையா? ஆ அவருக்கு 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 நாங்கள் தான் ஏசி வச்சு கொடுத்தோம், அவருக்கு நாங்கள் தான் ஏசி வச்சு கொடுத்தோம் எல்லாம் சொல்லுங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, ஏசி வச்சு கொடுத்தா
அவருக்கு ஏசி இல்லாத அவர்
உங்களை நாங்க போலீஸ் பிடிச்சோம்.
அவருக்கு அவருக்கு அவருக்கு
ஏது
அதான்
இல்ல அவருக்கு ஆமா, நம்மள நம்மளெல்லாம் போலீஸ் கொண்டு போச்சுன்னா நம்மளை வச்சு அவங்க தான் சாப்பாடு போடணும்.
அது இவர் முன்னால முன்னால் படை வீரர் தானே நமக்கு நமக்கு இவரே ஒரு போலீஸ் சாப்பாடு தரணும் இல்லையா?
ஏன்னா அவ்வளவு நோய் ஏன்னா உடம்புல இருக்கு.
வேஸ்ட்டு அப்படிதான் இல்லையா?
சாப்பாடு மட்டும் இல்லை, மருந்து.
மருந்து மாத்திரை எல்லாம் தந்து தான் பார்க்கணும்.
தரணும் இல்லையா? இதை கொண்டு போய் வேஸ்ட்டு,
ஆமா, நம்மளை கொ இன்னைக்கு கொன்னா கூட நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
கவலை இல்லை. என்ன இருந்தாலும் போய் சேர்ந்தா மதி.
ஆஹ் என்ன ஆனாலும் போய் சேரணும், அதுதான் நமக்கு.
ஆருக்கு மேலே உள்ள சாவரான இருக்குது இல்லையா?
ஆமா
சரி.
இப்போ
இந்த ரோடு வருமா
ஆ
இப்போ அந்த ரூட்டில் அந்த அந்த குண்டு கிடக்குல்ல,
வராது.
ஆ ஆமா ஆ
குண்டில் ஒரு மெட்டிலே கொண்டு போடணும். நான் கேட்டதுக்கு மேலே பொடி என்ன உண்டானு ஒன்றும் இல்லை, எவ்வளோ வந்தாங்கன்னு.
அப்படியா?
ம்
அந்த அதில் பைக்கு போகிற மெட்டில் மெட்டில் இப்போ சிரிப்பாக தானே செய்யும்.
சிக்கலாகும், இள இளைய வந்துடும், இளைய வந்துடும், கீழே விழுந்து சாகுவான்.
ஆ அவ்வளோதான் உண்டு.
டாக்டர் மாதிரி வேலை கிட்டும் இல்லையா? ஆ ஆ சரி.
இப்போ தான் இறக்கிட்டு நிற்க வேண்டி. ம்
அப்போது இந்த செய்தியை சப்போர்ட் இல்லை இல்லையா?
நாட்டுக்காரன் சப்போர்ட் இல்லை கேட்டியலா?
அந்த அந்த குண்டு
அது நாட்டுக்காரர் எதனால சப்போர்ட் இல்லை? மக்கள் வந்து அப்படி அடுத்த எப்படி
அவன் அவன் நல்லா இருக்கணும், அடுத்தவன் எப்படியும் போட்டு.
இப்போ உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்க, என்ன வேலையை நான் பார்ப்பேன், அவர் வேலையை அவர் பார்ப்பார்.
போனாலும் ஒன்றும் இல்லை அப்படி.
இந்த மாதிரி தான்.
அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, நம்ம ஒரு குழு சேர்ந்து நம்ம ஒரு இது பண்ணணும்
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும், மக்களுக்கு வேணும்.
வேணும்.
ஒரு பொது காரியம் என்னன்னா இறங்கி மக்கள் வீடை விட்டு வெளியில இறங்கி அதுக்கு போ போராட்டம் பண்ணணும்.
பின்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கால் இந்த சேனல் நிறக்க காரணமே மக்கள் தான்.
ஆ
அந்த அதுல இருந்தபடிய வேஸ்ட்டு வேஸ்ட்டுகளை வேஸ்ட்டுகளை கொண்டு போட்டு போட்டே நிறுத்தி போடணும்.
ஆமா, அதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு விவசாயம் இல்லைல்ல, விவசாயம் இருக்க டைம்ல எல்லாம் பண்ணாங்க.
விவசாயம் இல்லை, விவசாயம் விவசாயம் இல்லைன்னாலும் நிலத்தடி நீர் கூடணுமா? இந்த தண்ணி இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டாக கடலில் போயிட்டு இருக்கு.
ஆ அது கண்டிப்பா வேணும். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
கிணற்றுல வெள்ளம் குறவு தானே, பறிச்சாச்சுன்னா அந்த இடத்துல வெள்ளமே இல்லை, அப்படி தானே?
ஆமா கண்டிப்பா.
அதனால் இந்த இதை கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும் கேட்டீங்களா?
ஆமா
நம்ம இங்கே உள்ள யாரையும் குறை சொல்லருது, குற்றம் நம்ம மேலே தான்.
ஆமா, குறை குறை எல்லாம் எல்லாம் மக்கள் தான், மக்கள் தான், நம்ம தான், நம்ம பேர்ல தான் குற்றம்.
குற்றம் குற்றம் நம்ம மேலே தலைவரே, மக்கள்னா நம்ம தான் குற்றம், நம்ம மேலே குற்றம்.
எக்ஸலுக்கு போற இடத்துல அந்த வளைவில ஒரு புறம்போக்கு வந்துருச்சு,
நம்ம இறங்கி போராடணும்.
ஆமாம்,
ஆஸ்பத்திரி போறது
நம்ம இறங்கி
ஆ
அதனால் நம்ம
போராடினாதான்
ஆனமடை இல்லடா, அங்க
ஓ
நமக்கு எல்லாமே
எங்க வீடு
எல்லாம்
சாதிக்க முடியும்.
தாண்டி அங்க
செய்யணும்னா நம்ம நினைச்சா நடக்கும்.
அந்த வேற வீட்டோடையா?
ஆமா
வேற
என்னங்க
கண்டிப்பா.
ஹோட்டல் அங்க மேல ஏறுது ஒரு அந்த வளைவு இந்த ரெண்டு போச்சுல இடது பக்கம்
சரி, வேற நல்ல ஒரு தத்துவ பாட்டதா பாடுவீங்களா ரெண்டு வரி?
ஓ
தத்துவ பாட்டா?
ஆமாம்,
அது பெரிய வண்டி போறதுக்குள்ள இடத்த விட அதிகம் இருக்குது.
அம்மாவும் நீயே அப்பாவும்
ஆ
ஆ
நீயே அன்புடன்
உங்கள் வீட்டுக்கு பரமாரம்.
புறமை என்னன்னா
ஆதரிக்கும் தெய்வமும்
ஆ பரமோடி போகுது.
கோவளத்துக்கு வீட்டுக்கா புறமை
நீயே, தந்தை முகம் தாயின் முகம்
உங்கள் வீட்டு பரமோடி அப்படி மேலே யார் போகும்? அதானே
மிச்சண்டு வருது. ஓ
கண்டறிந்தோமே,
அஞ்சு போகிறதே
ஓ ஓ
நல்ல சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறிந்தோமே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, இதை அறியாயோ முருகா உன் கருணை இல்லையோ, பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளையை போல் நல்லுறவாய் கூடி வாழுதே, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடன் ஆதரிக்கும் தெய்வமும்
பறந்துட்டு நீயாவது கை தட்டு. இன்னும் ஆச்சரியம் திறந்து பார்க்கணும்.
பாடல் அருமை.
நீயே.
அருமை அருமை.
அப்போ நம்ம நம்ம வந்து அந்த பறவைகளை போல கூடி வாழணும், காக்கையை போல.
ஆ ஓகே. ஆமா ஆமா ஆமா, எல்லாம் பிரிஞ்சு கிடக்கு.
நம்ம பிரிஞ்சு கிடைக்கும். இந்த பிரிவையெல்லாம் மறந்து நீ காக்கையை வச்சு தான் படிச்சானோம்.
ஆமா ஆமா ஆ அதான்.
மனுஷன்கிட்ட படிச்சு புண்ணியம் இல்லை. காக்கா கூட ஏதாவது ஒரு உணவு கிடக்குன்னா எல்லாத்தையும் கூவி விழிச்சு விழிச்சு தான் கொடு தின்னும்.
பிடிச்சிதான்.
நம்ம ஆளுகள்னா அந்த அண்ணா
ஒன்று அப்புறம் கொண்டு ஒளிச்சு வச்சுன்னு ஒளிச்சு வச்சுன்னு.
ஒழிச்சு வைப்பினா.
ஒளிச்சு திண்ணி மட்டும் இல்லை அண்ணா, குண்டு குண்டு பக்கத்தில் வண்டி போகணுன்னா அவன் மறைஞ்சு செத்தால ஒன்றும் இல்லைன்னு இல்லை வெண்ணொலி
ஆ
அதுதான் அதே தான்.
இருந்துருந்தான்.
அதே மாதிரி இப்போ இப்போ இந்த பைக்கில் போகிறவனும் அப்புறம் குண்டு கிடக்கணும், அவன் இந்த சைடில் நிறுத்தி நிறுத்திட்டு இருப்பான்.
அதனால் நம்ம எல்லாரும் நீ காக்காயை பார்த்தே படிச்சிருவோம். ஆ ஆ ஓ அப்படி ஆட்டோ.
வேணா அவன் குண்டோட இறங்கி போட்டு அது பிறகு போகலான்னு அவன் நல்ல இடத்துல அவன் போவான், குண்டிலோடி மட்டும் இறங்கி போட்டுன்னு அப்படியே நிறைய வண்டியெல்லாம் நடக்குது.
ஆமாம் இல்லையா? ஆ
ஆனா சைடு கொடுக்க மாட்டாங்க, நடு ரோட்ல நின்றுட்டு இருப்பேன் அதே மாதிரி.
சைடு சைடு கொடுத்தாச்சுன்னா மறைஞ்சு உடல் உள்ளது சிக்கலாகி போகும் இல்லை, அதனால பயந்து நிற்கிது.
அதுக்கு தான் அதே இதுதான் அப்படி அப்படிதான் நடக்குது
அப்படிதான் இல்லையா?
ஆமாம்.
இங்க. ம்.
சரி, தலைவர் அழகா பாட்டம் பாடினாரு கேட்டீங்களா?
ஆ சரி. ஆ
ஆ
அப்போ கதையை முடிச்சிட்டா தலைவர்.
ஆ இல்லை இல்லை எனக்கு
உங்கள்கிட்ட பாட்டம் என்ன உண்டா?
கதை என்னத்தோட முடிங்க.
பாட்டு இல்லை.
நீங்க அடுத்து என்னைக்கு வருவீங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லையா? சரி, இதை நான் யூடியூப்பில் போடுவேன். என்ன
ஆ சரி.
ஆ
குழப்பம் ஒன்றும் இல்லையே?
ஆ இல்லை இல்லை
சரி, இனி என்னைக்கு வாரியான்னு சொல்லுங்க.
நானா?
ம்.
நீங்கள் என்ன நம்பர் இதெல்லாம் விழிச்சாங்க நான் வரலாம் என்ன?
ஆ சரி,
சரி, அப்போ இனி ஒரு கதை மறந்து தலைவரே.
ஞாயிற்றுக்கிழமை வாருங்க.
சாரூர்னு பேர் வர காரணம் என்ன?
சாரூர்னு பேர் வருதுக்கா?
ஆ
அது அதுதான் எனக்கு வந்து தெரியல. இனி இவங்கள்ட்ட கேட்டால் தெரியும்,
சாரி
பழைய இது
பழைய ஆளுங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும்.
அப்படியா?
ஆமாம்.
சாரி,
இப்போ என்னோட ஏரியா வந்து கொலை செய்கிறான்.
ஆ
அங்கே கொலை அதிகமாக இருக்கும்னு சொல்லி கொலை கொலை
இங்க ரப்பர் அதிகமாக இருக்குன்னு இல்லையோ
இந்த
ரப்பர் இப்போ இல்லை வந்து அதில் ரப்பர் இல்லையே.
ஆதி ஆமாம்,
ரப்பர் வரக்கு முன்னே பேர் சாரூர்னு இருக்க பேர்.
இருக்கு.
அது சாரூரன் நெல்லுண்டு எதுக்காக வந்தது நெல்லுண்டு
ஆ
சாரே அடிச்சா ஊரு சாரு வைங்க. யாருக்கும் தெரியும்.
சாரை அடிச்சதில்லை, அது நார் இருந்து இல்லையா?
அது
ஆ
அது மூவாற்றுமா,
இதுல
ஆ
அது
அது
ரொம்ப தூக்கிட்டு போயிட்டாங்க.
மூவாற்றுமா.
மூவாற்று முகம்.
ம்
இந்த ஊருக்கு அன்னைக்கு வர கஷ்டம். சார்பு சார்பு இல்லை, அதனால சார்பு இல்லாத ஊருன்னு இருக்குமோ?
ம்
அப்படியா இருக்குமா?
ஆ ஆ இல்லை இல்லை,
என்ன அப்படி இல்லை சாரூர்.
சாரூர்.
ஆறு கேட்டேன். இந்த ஆளு போனவன் டெல்சன் கேட்டா கேட்டா மதி.
ஆ சரி, அண்ணா ஓடிட்டான் பயந்து.
அண்ணன் ஓடும்.
ஆ சரி சரி.
ஆறு கேட்டீங்களும் கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆறு இல்லை
ஏன்னா வரும் தலைமுறைகளுக்கு இதெல்லாம் சொல்லணும் தலைவரை.
நடராஜன் கேட்டா கேட்டா மதி.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போது என்னோட ஊர் வந்து ஈஞ்சக்கோடு.
ஆ
ஈஞ்சக்கோடு அது பேர் என்னன்னா அந்த காலத்தில் ஈஞ்ச காடாகும்.
ஆ ஆ
ஈஞ்ச காடை வெட்டி திருத்தி விவசாயம் செய்து இப்போ ஈஞ்சக்கோடு காடாச்சு.
ஈஞ்ச கோடா ஈஞ்ச கோடு.
இந்த அன்னைக்கு காடு இன்னும் கோடு
ம் ம்
ம்
லேசமாக இருக்கு. ஈஞ்சக்காடு ஈஞ்சக்கோடாச்சு.
இங்கேயும் மலையாட்டு கிடந்தான் இல்லையா?
ஆ ஆமாம்,
எல்லா மலையும் காடும் தான்.
இது என்ன அந்த காலத்துல ஒரு சின்ன வழி தானே நடந்தது.
எல்லாம் எல்லாம்
ஆமாம், எல்லா மலையும் காடும் தான்.
ഇവിടെ எல்லாம் சின்ன வழியாக இந்த இடம் கிடந்தது.
இந்த
இப்போ பெருசாக இருக்கு இல்லையா?
எல்லாம் எல்லாம் இந்த இடத்துல பேர் சாரூர் தான்.
ஆ
ஆனால் இதில் ஒவ்வொரு இதுக்கும் விளைப்பேர் தனித்தனியாக உண்டு.
விளப்பேர் தனித்தனியாக உண்டு. சரி சரி,
ஆசாரி குடி விளை, மா இந்த
எல்லாம் உண்டு.
ഇവിടെ வந்து தேரி வடை.
சரி, எழுத
தேரி விளை
ஆமாம், தேரி விழா.
பேரலாம்
வந்து தேரி விளை இவிடத்தை
தேரி அரிக்கிறதுனால தேரி வடை.
ஆ ஆ தேரி விழா.
ஆ அப்படின்னு இல்லைண்டு பல.
ஆ மூணு ஆறு சேருனால மூவாற்று முகம்
மூவாற்றுமா. ஆ
ஆமாம் ஆமாம்,
அப்படி ஒவ்வொரு பேர்.
ஆறு வந்து ரெண்டு தான்,
அது மூணு
சரி சரி, ஆறு ரெண்டு இல்லையா?
ஆறு ரெண்டு தான்.
ரெண்டு ஆறு
ஆமா, அந்த இடம் ரெண்டு ஆறு
சேர்ந்து மூணு மாதிரி தெரியும்.
சேர்ந்து ஒரு ஆறா போகுது.
ஆ மூணு அந்த அங்கேருந்து வராதும் இங்கேருந்து போகிறது இங்கே வர மாதிரி தெரியும்.
சரி சரி, உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும்.
ஆ சரி.
சரி, okay, tata, bye bye
okay
ah.
you.
Okay.
Number பாருங்க, நம்பரு.
ஆ.
Ah.